நான் வீட்டில் இருக்க பெண்மணி, எனக்கு ஏதாவது தொழில் இருந்தால் சொல்லுங்கள். வணக்கம், நான் உங்கள் Rotarian Vijayalakshmi Srinivasan, business queen welfare association founder and president. நிறைய பேர் ஃபோன்லேயும் நேர்லேயும் கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, நான் என்ன தொழில் செய்யலாம், நான் வீட்டில் இருக்கேன், என்னால் வெளியிலலாம் போக முடியாது. முதல்ல உங்களுக்கு தெரிந்தவைகளை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் நான் உங்களுடைய நாட்டத்தை செலுத்துங்கள். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ நான் அதில் ஆர்வம் தே ஆர்வம் என்னை படுத்தி கொண்டு இன்னும் நிறைய விஷயங்களை நான் லேர்ன் பண்ண ஆரம்பித்து இன்றைக்கி நான் நிறைய விஷயத்தில் என்னை என்கேஜ் பண்ணிகிட்ருக்கேன். அதை போல் உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லா ஒரு tailoring எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது, டெ த தையல் தைய பண்ணுறது எனக்கு ஆர்வம் இருக்கா, அப்போ கூட அடிஷ்னலாக மிஷின் எம்ப்ராய்டரி கற்றுக்கோங்க, ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரி கற்றுக்கோங்க, ப்ளவுஸ் நீங்களே தைச்சி கொடுத்துட்டு நீங்களே எம்ப்ராய்டரி பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு ஆரி ஒர்க் பண்ணித்தரத்துக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ச வாங்குறாங்க. நீங்களே தைச்சி கொடுத்து நீங்களே பண்ணும்போது ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்கலாம். அடுத்தது, எனக்கு உணவு தயாரிக்கும் தொழில், எனக்கு உணவு செய்யறது ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குன்னா உணவு பேஸ் பண்ணது மசாலா பொருட்கள், எந்த ஒரு உணவுப் பொருட்களும் மசாலா இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ மசாலா ஒர்க் பண்ணுங்கள். மசாலா எப்படி தயாரிக்கிறது, என்ன பண்ணுறது, இதுக்காகவே நிறைய ப நிறுவனங்கள், நிறைய அரசாங்கம் சார்ந்த நிறுவனங்கள் நிறைய இருக்குது. எம்எஸ்எம்இ இருக்குது, சிட் இடிஐ இருக்குது, நம்மளுடைய காதி இருக்குது, தஞ்சாவூரில் ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் இருக்குது. இங்கெல்லாம் நிறைய த சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, இங்கெல்லாம் நிறைய தொழில்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களே கேட்டிங்கன்னா அவங்களே வந்து மசாலா பொருட்கள்லாம் சிறப்பாக செய்வாங்க. அவங்களோட மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு நாலஞ்சு வாட்டி ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி பாருங்கள், தப்புகள் வரும். ஸோ அப்போது அதை நீங்கள் நாலஞ்சு வாட்டி நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிங்கன்னா அடுத்தது அந்த தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு கிராஃப்டில் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குன்னா கிராஃப்ட்ஸ் ரிலேட்டட் இன்றைக்கி நிறைய இடத்துல நான் வந்து எக்ஸிபிஷனில் போய் இன்டர்வியூ பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய கிராஃப்ட்ஸ் ரிலேட்டட் ப்ராசஸிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அழகு கலை பியூட்டிஷியன் பண்ணியிருக்கீங்களா, பியூட்டிஷியன் ரிலேட்டடாக கூடவே வந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தைக்க தெரியுமா, ஜூட் பேக் தைங்க. நிறைய விஷயங்கள், நிறைய தொழில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் எனக்கு ஆர்வம் இல்லைங்க, நான் ரிஸ்க் எடுக்கவே எனக்கு பயமாக இருக்கா. ஸோ ஒன்றும் வேண்டாம், நம்மளோட சேனலில் பாருங்கள், நிறைய தொழில் முனைவோர்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோரை நாங்கள் அறிமுகப்படுத்திட்டுருக்கோம். அவங்களோட தொழிலில் ஏதோ ஒரு தொழில், எந்த தொழில் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த தொழிலை அவங்கக்கிட்ட பேசி டீல் பண்ணி நீங்கள் ஒரு நல்ல ஒரு குட் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்களோட பிஸ் அவங்களோட ப்ராடக்ட்ஸை வாங்கி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்டாக, that is second hand யூஸராக நீங்கள் இருக்கலாம். அதாவது நீங்கள் வந்து ரீசெல்லராக இருப்பீங்க, அவங்க வந்து மேனுஃபேக்சராக இருப்பாங்க, நீங்கள் ரீசெல்லராக இருப்பீங்க. ஸோ வாங்கி விற்பனை பண்ணுங்கள். நிறைய தொழில்கள் இருக்குது. தொழில் இல்லை தொழில் இல்லைன்னு சொல்கிறத விட ஏதாவது ஒரு தொழிலை செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச தொழிலை செய்யுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். உங்களுக்காக பிஸ்னஸ் குயின் வெல்ஃபேர் அசோசியேஷன் நாங்கள் தொழில் செய்கிற ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களோட ப்ராடக்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுடைய வீடியோஸ் த்ரீ மினிட்ஸ் வீடியோஸ் எங்களுக்கு அனுப்புங்க, ரைட்டப்ஸ் அனுப்புங்க. இல்லை எனக்கு கவிதை, கோலம், மகளிர் குறிப்பு, சுய உதவி குழு, சுய தொழில் செய்யும் குறிப்புகள், சமையல் குறிப்புகள், கோலப்போட்டிகள், அழகு குறிப்புகள், ஜோதிடம், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எழுத தெரியணும்னா நீங்கள் எழுதி எங்களோட எங்களோட WhatsApp number nine six triple zero seven five two three five. மீண்டும் சொல்கிறேன், nine six triple zero seven five two three five. அப்படி இல்லைனா எங்களுடைய Gmail business queen welfare association at Gmail dot com இதுக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.